பிசிசிஐ இந்த ஆண்டு ஒப்பந்தத்தில் ஷ்ரேயஸ் ஐயர் நீக்கத்திற்கு அரசியல் காரணம் இருப்பதாக அவரது ரசிகர்கள் கூறியுள்ளனர். 2023 உலகக்கோப்பையில் 530 ரன்களை குவித்த அவரை பிசிசிஐ ஒப்பந்த பட்டியலில் இருந்து நீக்கியுள்ளது. இறுதிப்போட்டி முடிந்த பிறகு அறைக்கு வந்த மோடியிடம் அனைத்து வீரர்களும் பணிவு காட்டிய போது. ஷ்ரேயஸ் அமைதியாக இருந்தார் எனக் கூறப்படுகிறது. இதனால் ஜெய்ஷா அவரை நீக்கியுள்ளதாக குற்றம் சாட்டியுள்ளனர். பிசிசிஐ வெளியிட்ட ஆண்டு ஒப்பந்தத்தில் ஸ்ரேயஸ் ஐயர் இடம்பெறவில்லை. இதனால் கொதித்தெழுந்த அவரது ரசிகர்கள் பிசிசிஐ க்கு சரமாரியாக கேள்வி எழுப்பி வருகின்றனர். குறிப்பாக 2023 உலககோப்பை தொடரில் ஸ்ரேயஸ் 530 ரன்கள் எடுத்ததுடன். அரையிறுதி போட்டியில் 70 பந்துகளில் சதம் விளாசினார். இதனைச் சுட்டிக்காட்டிய ரசிகர்கள் அதையெல்லாம் மறந்துவிட்டு ஊதிய ஒப்பந்தத்தில் இருந்து அவரை நீக்கியது சரியில்லை என விமர்சித்துள்ளனர். இந்திய கிரிக்கெட் வீரர் ஸ்ரேயஸ் ஐயரை ஒப்பந்தத்திலிருந்து பிசிசிஐ விடுவித்ததால் நெட்டிசன்கள் கடும் அதிருப்தி அடைந்துள்ளனர். ரஞ்சியில் விளையாடாத ஹர்திக் பாண்டியாவுக்கு ஒப்பந்தம் வழங்கி. ஒரு போட்டியில் கூட விளையாடாத ஸ்ரேயாஸை நீக்கியது அநியாயம் என அவர்கள் கூறுகின்றனர். உலகக்கோப்பை முழுவதும் விளையாடிய ஸ்ரேயாஸை விட. பாதியிலேயே விலகிய பாண்டியா பிசிசிஐ க்கு முக்கியமா என்ற கேள்வி எழுந்துள்ளது. கடினமான கிரிக்கெட்டை விளையாட விரும்பாத வீரர்களுக்கு எதிராக பிசிசிஐ எடுத்த நடவடிக்கையை வரவேற்கிறேன் என்று முன்னாள் வீரர் சஞ்சய் மஞ்ச்ரேக்கர் தெரிவித்துள்ளார். பிசிசிஐ வெளியிட்ட 2023 முதல் 24 வரை ஆண்டுக்கான வீரர்களின் ஒப்பந்த பட்டியலில் ரஞ்சி கோப்பை தொடரில் பங்கேற்காத ஷ்ரேயஸ், இஷான் கிஷன் ஆகிய இருவரது பெயரும் இடம்பெறவில்லை. இந்த முடிவைத்தான் மஞ்ச்ரேக்கர் மறைமுகமாக வரவேற்றுள்ளதாக கூறப்படுகிறது. 2023 முதல் 24 வரை ஆண்டுக்கான மத்திய ஒப்பந்த பட்டியலை இந்திய கிரிக்கெட் கட்டுப்பாட்டு வாரியம் நேற்று அறிவித்தது. அதன்படி பிசிசிஐ வழங்கும் பல்வேறு வசதிகளை வீரர்கள் பெற முடியும். குறிப்பாக வீரர்கள் காயமடைந்தால் உடற்தகுதி பெற ஏன்சிஏ will சேரலாம். வீரர்களுக்கான முழு மருத்துவ செலவுகளையும் பிசிசிஐ ஏற்கும். மேலும் ஒப்பந்தத்தில் உள்ள கிரிக்கெட் வீரர்களுக்கான காப்பீடும் இன்ஷ்யூரன்ஸ் இதில் அடங்கும். நன்றி.